ஏண்டி பிள்ளைக்கு சூடு வச்ச? அது ஒண்ணும் இல்லத்த, சாப்பிட சொன்னா தட்டை தூக்கி கீழே போடுறான். மனோ சாப்பிட்டு இருந்த தட்டையும் தூக்கி வீசிட்டான். என் பேச்சையும் கேட்கவே மாட்டேங்கிறான். அதுக்கு தான் நான் உங்ககிட்ட அப்பயே சொன்னேன், அவன் நடவடிக்கையே சரியில்லை, கொஞ்சம் அவனை பாத்துக்கோங்கன்னு. நீங்க எங்க கேட்டீங்க? அவ்வளோ அக்கறை இருந்துச்சுன்னா பிள்ளைய நீயே கூட வச்சு பாத்துருக்க வேண்டியதானே? எதுக்கு இங்க கொண்டு வந்து விட்ட? அவன் கிட்ட பாசமா சொன்னா கேட்டுப்பான். எதுக்கு பையனை போட்டு இப்படி அடிக்க? சாப்பாடு தட்டை தூக்கி அடிக்கிறான். அடிக்காம என்ன பண்றது? என்னங்க உங்க அம்மா இப்படி வளர்த்து வச்சிருக்காங்க? நீதான் ஜோசியக்காரன் பேச்ச கேட்டு எங்க அம்மா வீட்டுக்கு அமுச்சு வச்சல. உங்க அம்மாவும் இதை தான் கேக்குறாங்க. குடும்பம் நல்லதுக்காக தானே நான் இதை பண்ணேன். முத்து இங்க நம்ம கூட தான் இருப்பான். அவனை ஸ்கூல்ல சேர்க்கணும். மனோஜ் நல்லா இருக்கியாப்பா? ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி. எப்பயுமே படிச்சுக்கிட்டே இருக்காங்க. என் பையனும் இப்படிதான் படிச்சுக்கிட்டே இருக்கான். அவன் அப்பா தான் என்னை விட்டுட்டு போயிட்டாரு. இனிமேல் தான் என் புள்ள படிச்சு பெரிய ஆளாகி என்னை காப்பாத்தணும். ஆமா, முத்து எப்படி படிக்கிறான்? அவன் எங்க படிக்கிறான்? அவன் மேல எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை பார்வதி. ஏன் விஜய் அப்படி சொல்ற? பின்ன என்ன, எப்ப பாரு அவன் யாரையாச்சும் அடிச்சுக்கிட்டே இருக்கான். புக்கை தொடுறதே இல்லை. ஸ்கூல்ல யார்கிட்டயாச்சும் போய் சண்டை போட்டுட்டே இருக்கான். சரி, நீ அவனை மாத்தலான விஜயா? அவன்லாம் மாறமாட்டான். இவர் தான் அவனை ஊர்ல கொண்டு போய் விடாம இங்கேயே வச்சிருக்காரு. மனோஜ் நல்லா படிக்கிறான். படிக்கிற பிள்ளைய நல்லா படிக்க வச்சு அவனை பெரிய ஆளாக்க போறான். அதான் எனக்கு முக்கியம். விஜயா, என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்க நீ? உன் பையன் என் பையன் விளையாடிட்டு இருந்த வீடியோ கேமை எடுத்து வச்சுக்கிட்டானா. முத்து இங்க வா, நீ கொஞ்ச நேரம் இந்த வீடியோ கேமை வச்சு விளையாடிட்டு இரு. இந்தா புடி. அதானே பார்த்தேன், எல்லாம் இவன் மேலேயே தான் இருக்கும். இந்தாங்க உங்க வீடியோ கேம். இனிமேலாச்சும் உங்க பசங்களை எங்க வீட்டுக்கு வராம இருக்காம பாத்துக்கோங்க. முத்து, ஏன்டா திருடின? அது யாரோட வீடியோ கேம்டா? அம்மா, அது மனோஜ் வச்சிருந்தான். அம்மா, அது பக்கத்து வீட்டு பையனோடது. முத்து தான் எடுத்துட்டு வந்துட்டான். ஏன்டா அதை எடுத்துட்டு வந்த? உன்னால நான் கண்டவங்க கிட்ட பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு. டேய் மனோஜ், நீ தானே வச்சு விளையாடிட்டு இருந்த, இப்ப எதுக்கு அம்மா கிட்ட போய் சொல்ற? டேய் முத்து, நீ ஏன் இப்ப மனோஜ் அடிச்ச? எதுக்குடா அவன் கையிட்டு இருக்க? முதல்ல நீ போய் சொல்றத நிறுத்து முத்து. இனிமேல் ஏதாச்சும் திருடிட்டு வந்து உன் கையை உடச்சிருவேன். மார்க் பாத்தியா, எல்லாத்துலயும் ஃபெயிலு. நீ பேசாம ஸ்கூல்ல விட்டு நின்னுடு, உனக்கெல்லாம் படிப்பே வராது. டேய் என்னடா லாஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்க? உன்னெல்லாம் என் தம்பின்னு சொல்லவே அசிங்கமா இருக்கு. நீ எத்தனாவது ரேங்க்டா? நான் செகண்ட் ரேங்க். உனக்கு மேல ஒருத்தன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கான். உன்னை விட நல்லா படிக்கிறான். அப்போ நீ எல்லாம் பேசவே கூடாது. நானாச்சும் செகண்ட் ரேங்க் ஆச்சு எடுத்தேன். நீ நீங்க அம்மா கிட்ட இருந்து நல்லா அடி வாங்க போற. பாட்டி தான் உன்னை கெடுத்துட்டாங்க. டேய் பாட்டியை பத்தி பேசாதடா. பாட்டி தான் உன்னை ரவுடியாக்கிட்டாங்க. அவங்க நல்ல பாட்டியே இல்ல. ஏய் விடுங்கடா, ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ஏன்டா அவனை அடிச்சுக்கிட்டு இருக்க? பேசாத, நீல் டவுன். மனோஜ், உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா? எனக்கு அம்மாவை தான் பிடிக்கும். முத்து, உனக்கு யாரை பிடிக்கும்? எனக்கு எங்க பாட்டி தான் பிடிக்கும். என்னக்கா உங்க மாமியார் தான் பிடிக்கும்னு சொல்றான்? என்ன உங்க பையனுக்கு இங்க வந்து அம்மாவை பிடிக்கல போல. டேய், அவங்க கேட்கும் போதாச்சும் அம்மாவை பிடிக்கும் அப்பாவை பிடிக்கும்னு ஏதோ பேச்சுக்காகவாச்சும் சொல்லிருக்கலாம்ல. என்னால போயெல்லாம் சொல்ல முடியாதுமா. உனக்கு அம்மாவை விட பாட்டி தான் முக்கியம்னா நீ அங்கே இருக்க வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்த? அப்பா இங்க பாருங்கப்பா, அம்மா என்ன பாட்டி வீட்டுக்கு போக சொல்லி கதவை சாத்திட்டாங்கப்பா.